நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா பிளாக் என்ற அந்த அமைப்புக்குள்ளே இருக்கிற கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் 8 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன முடிவெடுத்ததோ, திராவிட இயக்கத்தை பாதுகாக்க நச்சரவமென தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்து வருகிற இந்துத்துவா சக்திகள், சனாதன சக்திகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலத்தோடு உள்ளே நுழைய முயற்சிப்பதை வேரோடு வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதற்கும் தமிழகத்திலே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் அவர்கள் அரசியல் வளர்த்த, சமூக நீதியை வளர்த்த தமிழ்நாட்டில் இந்த இந்துத்துவா சக்திகளை ஊடுருவ அனுமதிக்க கூடாது என்ற முடிவுக்காகத்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணியிலே போய் இணைந்தது. உறுதியாக இருக்கிறோம். மீண்டும் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற முதலமைச்சராக இந்த தேர்தலுக்கு பின்னரும் அவரே குற்றம் அமைப்பார் என்பதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. கூட்டணி கட்சிகள் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றன, ஆட்சியில் பங்கு என்றும் அதிக இடங்கள் வேண்டும் என்றும். இது அவரவர்கள் உரிமை. ஆனால் மறுமலர்ச்சி திமுக கழகம் அவ்விதம் எந்த விதமான நிபந்தனையும் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் ஒரு சொல் கூட சொல்லியது கிடையாது.